கொங்கு மண்ணின் அரைக்கோடி நாடார்குல சொந்தங்களே, நமது சரித்திர நாயகன் சபதம் ஏற்று அந்நிய நிட்ட அடிமை விலங்கை தனது வீரவாள் ஏந்தி உடைத்தெறிந்த வீர திருமகன் பிறந்த மண்ணில் வரிபிடுங்கும் கும்பினி படையின் குரல் வளையை நெரித்தவனாய் அதிகார திமிரை தனது வீர திமிரால் வென்ற வேங்கை, தனது தாயக விடுதலை வேட்கை பசியாராத படைத்தலைவனாய் வாழ்ந்த எங்கள் முப்பாட்டன், எவரையும் எதிர்கொள்ளும் தந்திரமிக்க போர்க்கலை ஆசான், கொங்கு படையின் ஆற்றல் மிகு போர் புலி, தனது தேசத்திற்காக தூக்கு கயிற்றுக்கு முத்தமிட்டு தான் சுவாசித்த சுவாச காற்றைத்தான் மக்கள் சுவாசிக்க சுதந்திர காற்றாய் பரிசளித்த படைத்தலைவன் அவன்தான் எங்கள் முத்தப்பன் நாடார்குல தவ புதல்வன். ஆடி பதினெட்டில் கொங்கு மண்ணில் அன்று விதைத்த வீர திருமகன், அந்த வீர திருமகன் பிறந்த மண்ணில் நமது கட்டுத்தடிக்காரன் மாவீரன் கொங்கு குணாளன் நாடார் ஐயா அவர்களின் இருநூற்றி இருபதாவது வீர வணக்க வழிபாடு. அரசு அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அன்றைய தினம் விழா புகழ் பேசும் வண்ணம் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. எனது நாடார் உறவுகளே, வீர வழிபாட்டு விழாவில் நாம் அனைவரும் இணைந்து வெற்றி கண்டிடுவோம் இனமே. இனமே. தனது இன வரலாறை மறந்த எந்த ஒரு இனமும் தனது வரலாற்றை மீட்டெடுத்ததாய் சரித்திரமில்லை. பொறுத்தது போதும், உணர்ச்சி கொண்டு வெகுண்டு எழுவோம். நமது முப்பாட்டன் வரலாற்றை மீட்டெடுத்து வரலாறு படைத்திடுவோம். அன்றைய தினம் வெள்ளோட்டில் பேசப்படுவது கடல் அலைகளா இல்ல மனித தலைகளா என்று பார்க்கும் அனைவரையும் மெய்சிலிர்த்து பார்க்கும் வண்ணம் அனைவரும் அணி திரள்வோம். நாடாண்ட எனது நாடார் குல இளைஞர் படை ரத்தத்தின் ரத்தங்களே, எனது தாய் குலங்களே, எனது உடன் பிறப்புகளே, கொங்கு குலுங்கட்டும், வெள்ளோடு அதிரட்டும். அழைக்கின்றார் கொங்கு மண்டல தளபதியார் பொன் விஸ்வநாத நாடார் அவர்கள். நாடார் செழித்தால் நாடு செழிக்கும் என்பதை மீண்டும் ஒருவரை நிரூபித்து காட்டுவோம். நாள் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆடி பதினெட்டாம் நாள். இடம் சதா மகால், வெள்ளோடு.
ஏனுங்க மச்சான், சேதி தெரியுமா?
அது என்ன புள்ள சேதி?
வர்ற ஆடி பதினெட்டாம் தேதி நம்ம நாடார் குலத்துல பிறந்த மாவீர குணால நாடாருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு போகணும்னு ஊரே பேசிக்குது மச்சான்.
ஆடா அப்படியா புள்ள?
யாருங்க மச்சான் அந்த குணால நாடாரு?
அது யாருமில்ல புள்ள, நம்ம முப்பாட்டன் கட்டுத்தறிக்கார குணான நாடாரு நம்மள அடிமைப்படுத்த நினைச்ச வெள்ளைக்காரனுங்களை எதிர்த்து சண்டை போட்டு நம்ம நாட்டு மக்களை கும்புனி படையிட்டு இருந்து காப்பாத்தினாரு புள்ள.
ஓ அப்படியா மச்சான்?
எங்க முப்பாட்டன் சிலம்பு சுத்துறதுலயும் வாள் வீசுறதுலயும் கெட்டிக்காரரு. அவரு ஒரு போர்க்கள ஆசாம் புள்ள. பதினெட்டு பட்டியல அவர் அடிச்சுக்க ஆளே இல்ல, தெரிஞ்சுக்கோ.
அட அப்படிங்களா மச்சான்?
அது மட்டும் இல்ல, அவரு தன்னோட நண்பன் தீரன் சின்னமலையோட இணைஞ்சு பல போர் நடத்தி இருக்கிறாரு. என்ன பண்றது புள்ள, கட்டுத்தடிக்காரரையும் தீரன் சின்னமலையும் நம்ப வச்சு துரோகத்தால வீழ்த்தி ஆடிப்பெருக்கு பதினெட்டப்போ தூக்குல போட்டானுங்க வெள்ளக்காரனுங்க.
அடக்கடவுளே, அப்படியாங்க மச்சான் சங்கதி?
நாட்டுக்காகவும் நட்புக்காகவும் உசுர விட்ட நம்ம முப்பாட்டன் கட்டித்தடிக்காரன் குணால நாடாருக்கு வெள்ளோடு சதா மகால்ல தமிழக நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்து சார்பா நம்ம கொங்கு நாட்டு தளபதியாரு பொன் விஸ்வநாத நாடார் அண்ணன் தலைமையில வீர வணக்க நினைவஞ்சலி செலுத்துறாங்க புள்ள. நாமளும் குடும்பத்தோட போய் கலந்துகிட்டு அவங்கள நினைச்சு அஞ்சலி செலுத்திட்டு நம்ம பசங்க பிள்ளைங்களுக்கும் கட்டுத்தடிக்காரர் குணால நாடாரோட வரலாற சொல்லி கொடுப்போம் புள்ள.
சரிங்க மச்சான், வர ஆடி பதினெட்டு அன்னைக்கு நாமளும் குடும்பத்தோட கலந்துகிட்டு மாவீரன் கட்டுத்தடிக்காரருக்கு அஞ்சலி செலுத்திடலாங்க மச்சான்.
என்ன கொங்கு மண்ணுல பிறந்த அரைக்கோடி நாடார்களே, நம்ம வரலாற நாம காப்பாத்தாம வேற யாரு காப்பாத்துவா? கிளம்பி வாங்க வெள்ளோட்டுக்கு. சும்மா கொங்கு குலுங்கட்டும், வெள்ளோடு அதிரட்டும்.